Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு புரட்டாசி மாத பிறப்பு, அதுவும் ஏகாதசி வேற. ஸோ பெருமாள் புதன்கிழமை எப்படி ஒரு அமைப்பு இல்லை, ஒரு புதன்கிழமையில ஒரு ஏகாதசி திதியோட ஒரு பெருமாளுடைய மாசமும் பிறந்திருக்கு. புதனும் அவருடைய வீட்டில் உச்சமா இருக்காரு. அருமையான ஒரு நாள். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம பெருமாள்கிட்ட என்னென்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ கண்டிப்பா பெருமாளுடைய அனுகிரகத்தோட இந்த நாளை நம்ம தொடங்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் நாலாம் இடத்துல அவருடைய சொந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்காரு சந்திர பகவான். அதனால இன்னைக்கு எல்லாருக்குமே அவர் வந்து நல்ல மனசு, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ பிரார்த்தனைக்கும் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக பதில் கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பா இல்லை திருமண தடையா இந்த மாதிரி எது இருந்தாலுமே புரட்டாசி மாத பிறப்பா இருந்தாலும் பகவான்கிட்ட நம்ம வேண்டிக்கிறதுக்கோ இல்லை கோவிலில் போய் அந்த பிரார்த்தனையை பண்றதுக்கோ எந்த விதமான தடங்களும் இல்லை. ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் முயற்சிகள் வெற்றி அடையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு சிறப்பான நாளா இருக்கும். சூரியன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அவங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். பல நாளா முயன்று தோற்று போன விஷயங்களும் இன்றைய நாளில் அவர்களுக்கு கைகூடும். இன்று அவர்களுக்கு நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும். குறிப்பாக பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவும் நிம்மதியுமான நாளாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் புதன் சூரியனுடன் இருப்பது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே இவர்களுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் மன நிறைவும் நிம்மதியும் உண்டு. எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் இவர்களுக்கு வெற்றி அடையும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்களினுடைய சந்திப்பு குடும்ப விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு நல்ல ஒரு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியனினுடைய பெயர்ச்சி இன்று புரட்டாசி மாதம் கன்னியா ராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாற்றமானது சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் மனக்குழப்பங்களும் மற்றும் இன்றைய நாளில் சூரியன் புதனுடன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் குடும்ப குழப்பங்கள் காலையில் இருப்பது மாலையில் தீரும். இன்று சிம்மராசி அன்பர்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள், புத பகவான் கன்னிராசியில் உச்ச கிரகம் பெற்றிருக்கிறார். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகள் மாறும். நண்பர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் மன நிறைவும் நிம்மதியும் உண்டு. புதிதாக தொடங்கக்கூடிய வியாபாரங்கள் மற்றும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வியாபார விஸ்தரிப்புகள் அனைத்தும் மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏகாதசி தினமான இன்று புதன்கிழமை புரட்டாசி மாத பிறப்பில் பெருமாள் ஆலய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களுக்கு உதவுவதோ நண்பர்களிடத்தில் பணம் பெறுவதோ நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளோ தீரும். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் இன்று ஆறாம் இடத்தில் இருப்பதனால் செலவுகளும் அதிகமாக இருக்கும். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்று சில விரய செலவுகளை கொடுப்பார். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் பிள்ளைகளால் இதுவரையில் இருந்து வந்த மன போராட்டங்களும் மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று ராசிநாதன் குரு பகவான் நாலாம் இடத்திலையும் ராசியில் சனி பகவானும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் சொத்து விவகாரங்களுக்கு பேசி முடிவெடுக்கலாம். இன்றைய நாளில் நண்பர்களின் உதவி மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். சூரியனினுடைய மாற்றம் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு வருவதும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்பு உண்டு.
இன்று ஏகாதசி திதியில் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியான இன்றைய நாளில் பித்ருக்கள் காரியங்கள் செய்து பித்ருக்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். மீனராசி அன்பர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.